ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
வாங்க வாங்க பிரதர்.
பேக்கேஜுக்கெல்லாம் ரூபா போடலை. அப்படிங்களா? ஆமாம், பேக்கேஜ் லக்கேஜ் கொண்டு வந்ததுக்கு எதுவுமே போடலை. இங்கே வர சொல்லுங்க.
வாங்க வாங்க. சரி, அப்படியே இது ஆயிரம் ரூபா இருக்கு. பொருள் வாங்கிக்கணும், வேற செலவு வச்சுக்கூடாது. சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் வாங்கிக்க. ஆ ஆயிரம் ரூபா இருக்கு, ரெண்டு ஐநூறு. ம் சரி.
எபினேசரே எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, நன்றி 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 நன்றி. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த இயற்கை காட்சிகளோடு கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு பிரியமானவர்களே, கடந்த நாட்களிலே நம்ம போட்டிருந்த வீடியோக்களை பார்த்து அநேகர் எனக்கு ஃபோன் கால் செய்தார்கள். எனக்கு வந்து என்னோடு கூட பேசினாங்க. நான் அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவராகிய தேவனாய் கர்த்தர் உங்கள் மத்தியில் பேசும்படியாய் கொடுத்த கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். பட்டி தொட்டில் இருக்கிற அனைத்து ஊழியர்களுக்காக நம்ம ஜெபங்களை செய்ய போகிறோம். பட்டி தொட்டில் இருக்கிற அனைத்து ஊழியர்களுக்காக, கிறிஸ்துவ பிள்ளைகளுக்காக, திருமணத்திற்காக, பிரிந்திருக்க குடும்பங்களுக்காக, திருமணம் ஆகாத இருக்கிறதான பிள்ளைகளுக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, குடும்பத்தில் எல்லாம் இருந்து பிரிவினையாக கிடக்கிறதான குடும்பங்களுக்காக ஒன்று சேர நிறைய காரியங்களை குறித்து நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். தயவு செய்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்போ இருக்க வேணும், எப்பவுமே உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அன்பு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பூமியில் வாழ்ந்த போது எல்லாத்துக்காகவும் ஜெபம் பண்ணார், எல்லாத்தையும் நேசித்தார், பாவத்தை வெறுத்தார். பாவத்தில் கிடக்கிறத மனுஷனை மீட்டெடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பூமிக்கு வந்தார் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். அதனால்தான் நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தான் ஜீவனை கொடுப்பான்னு சொல்லி யோவான் பத்து பத்துல வாசிக்கிறோம்.
ஆனால் கூலிக்கு வரதான ஆட்கள், கூலியால் என்ன செய்வானா, அவன் வந்துட்டு ஓநாய்கள் வர்றதை பார்த்துட்டு ஆபத்து வர பார்த்துட்டு விட்டு ஓடிடுவான். அதே போல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சேனல் நடத்துகிறாங்க, நிறைய வீடியோக்களை போடுறாங்க. பிரச்சனைன்னு சொல்லும் போது அந்த சேனலே டெலீட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்முடைய சேனல் அப்படி இல்லை, நல்ல மேய்ப்பன். இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய Paul TV Karunakaran அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த சேனல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க பால் டிவி அண்ணனுடைய பிளஸ்ஸிங், அவங்களுடைய ஜெபம், அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய நிறைய நன்மைகள் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக இந்த வீடியோக்களை நாங்கள் என்ன செய்கிறோம், பதிவிடுறோம். இந்த புது வருஷத்தில் புது மாதத்தில் ரெண்டாவது மாதம் பிப்ரவரி ஒன்றில் வந்து நம்ம இருக்கிறோம். தேவனாய் கர்த்தர் நம்மையும் அவர் எழும்பி வர பண்ணியிருக்கிறார். அநேகருக்கு நன்மையான காரியங்களை செய்ய இருக்கிறார். அதில் பட்டி தொட்டி கிராமத்தில் இருக்கிற அனைத்து ஊழியக்காரர்களுக்காக மொத்தம் நாற்பது மாவட்டம்னு சொல்கிறாங்க. இப்போ முப்பத்தெட்டு மாவட்டத்தை தான் நம்முடைய மேப்பில் பார்க்கலாம், நம்முடைய எல்லாத்திலையும் பார்க்கலாம். இன்னும் ரெண்டு மாவட்டத்தை சேர்த்துருக்கதா சொல்கிறாங்க. அதனால் நாற்பது மாவட்டங்களையும், நாற்பது மாவட்டங்களா இன்னும் நாற்பத்தொரு மாவட்டமாக தெரியல இருக்குது. அது தெரிஞ்சவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை பார்க்குறோம். அப்போது இந்த மாதத்தில் அநேகருக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபத்தில் இணைந்திருங்கள், ஜெபத்தில் முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவன் தேவனாய் கர்த்தர் பார்த்துக்கொள்வார். முக்கியமாக சொல்ல போகணுன்னா Paul TV Karunakaran அண்ணன் எங்களுடைய ஊழியத்தில் குடும்பத்தில் வந்த பிறகு தான் எங்களுடைய சபையும் சரி, எங்களுடைய குடும்பமும் சரி, நீ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். ஏன்னா அநேகர் யூடியூபர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும்னு. ஐயா, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் Paul TV Karunakaran தான். என்னையும் தேடி என் வீட்டுக்கு வந்து என்னை பலப்படுத்தி எனக்கு ஒரு நன்மைகளை அவர் செய்து இன்றைக்கி என்னை ஒரு ஆளாக நிற்க வச்சுருக்காருன்னா அது Paul TV Karunakaran அண்ணன் தான். அவர் என் வீட்டுக்கு வந்து மதுரையிலேருந்து கார் எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு வந்து என்னையும் பார்த்து எனக்கு ஒரு நன்மைகளை செய்திருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி நான்கு வருஷத்துக்கு மேலாக அண்ணனோடு கூட நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த பயணத்தில் எனக்கு இன்னும் நன்மையாக இருக்கிறது. என்னுடைய ஊழியம் அப்படி இல்லை, அது கர்த்தருடைய வேலை. இந்த வேலைக்காரனை மதித்து அண்ணன் அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து முதல்ல என்னுடைய வீட்டுடைய பத்திரத்தை மீட்டு கொடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடு தர போடலை, வீட்டில் நிறைய வேலைகள் இருந்தது, அதையும் முடிச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி என்னுடைய தேவைகளுக்காக நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இது Paul TV Karunakaran அவர்கள் தான். அதே போல் நம்முடைய Paul TV Karunakaran அண்ணனோட அண்ணனுடைய தேவ அக் அக்னி திருச்சபையில் இருக்கிறதான அனைத்து என்னுடைய சகோதர சகோதரிக்காக ஒரு வணக்கம். ஏன்னு கேட்டால் உங்களெல்லாம் நான் பார்க்கல, ஆனால் பார்க்க முடிய கருத்தை வச்சிருக்கிறாரு. சீக்கிரத்தில் அக்கா அண்ணன் தம்பி உங்களை நாங்கள் நேரத்தில் நேரத்தில் வந்து செய்வோம், பார்ப்போம். தேவ அக்னி திருச்சபைக்காக அனுதினமும் நாங்கள் ப்ரேயர் பண்ணுகிறோம். சீக்கிரத்தில் நாங்களும் அண்ணன் செய்கிறது போலவே நாங்களும் எங்களுடைய பகுதியில் நிறைய நன்மைகளை செய்ய இருக்கிறோம். ஏன்னா இது வந்து அதை அண்ணன் தான் முத முதல்ல வந்து நினச்சி போகிறாரு, ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த வேலையை தொடங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசி பெற்றதான, நல்ல ஒரு வரங்கள் பெற்றதான ஒரு அண்ணன் அவர்கள் வந்து அது இந்த மாதத்தில் நடத்து வைப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம். அதே போல் தான் இன்றைக்கி கூட அந்த சேனலில் பேசக்கூடியதான ஒரு காரியம் கேட்டால், இந்த சேனல் இத்தனை நாளாக கடந்து வந்ததுக்கு காரணம், அது இன்றைக்கி நிற்கிறது நல்லா நிற்கிறதுக்கு காரணம் பால் டிவி கருணாகரனுடைய பிளெஸ்ஸிங். அதனால் அன்பு பிரியமானவர்களே, இன்றைக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு நல்ல ஒரு மெய்ப்பண்ணை எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். யோவான் பத்தின் பத்து பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பிரகாரம் எங்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு மெய்ப்பனை கொடுத்துருக்கிறார். அந்த மெய்ப்பன் காட்டுகிற வழியிலே நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் நடக்கிறோம், பயணிக்கிறோம். அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாத்துக்கும் ஒரு ஆவிக்குரிய தகப்பன் வேண்டும் என்று தெரியும், வேணும். ஏன்னா அவங்களுடைய ஆலோசனை பிரகாரம் தான் நம்ம என்ன செய்யணும், நடக்கணும். அதே போல் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் Paul TV Karunakaran அண்ணன் அவர்கள் தான். அவர் தான் எங்களுடைய வழிகாட்டி, அவர் தான் எங்களுடைய சத்திய வார்த்தையை போதிக்கூடியதான பவுலடியார். அதனால் இந்த நாளில் கூட அண்ணன் அவர்களை வாழ்த்துக்கிறோம். அவருடைய ஊழியங்கள் தொடர நாங்கள் அதுக்காக பிரார்த்திக்கிறோம். இன்னும் விசேஷமாக சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் நிறைய நன்மைகளை கர்த்தர் செய்ய போகிறார். நீ வீடியோக்கள் மூலமாக பார்க்க போகிறீங்க. ஏன்னா மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு தேவன் மேல் பட்டுதலப்பு நல்லா சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல தான் அந்த சத்திய வார்த்தையை கற்றுக் கொடுத்தது பால் டிவி கருணாகரன் அண்ணன் அவர்கள் தான். அதில் அவர் காட்டுகிறதான வழிகளிலும் அவர் செய்கிறதான ஊழியத்தினுடைய பாதை அடிச்சுவடையும் பிடித்து கொண்டு நாங்கள் நடக்க இருக்கிறோம். இந்த வீடியோக்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். பால் டிவி என்கிறதான அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் சத்திய வார்த்தையை கேளுங்க. அநேக நன்மைகள் என்ன செய்யும், உண்டாகும். இதுதான் பிப்ரவரி மாதம் வாக்குத்தத்தம். ஆமேன். ஜெபித்தேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், உங்களையும் ஜெபிக்க சொல்கிறேன். அன்புள்ள ஜாமக்காரன். ஆமேன்.